ரஜினிகாந்த் மற்றும் லோகேஷ் கனகராஜ் கூட்டணியில் உருவான திரைப்படம் தான் கூலி. சன் பிக்சர்ஸ் இப்படத்தை தயாரித்துள்ளது. மேலும் அனிருத் இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். விக்ரம் மற்றும் லியோ எனும் ஒரு பெரும் வெற்றி படங்களை கொடுத்த லோகேஷ் அடுத்ததாக ரஜினியை வைத்து படம் எடுக்கின்றார் என்றதுமே அப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் அதிகரித்தது. கூலி திரைப்படத்தில் பல நட்சத்திரங்கள் நடித்திருக்கின்றனர். சமீப காலமாக ரஜினிகாந்த் படங்களுக்கு அனிருத் தான் இசையமைத்து வருகின்றார். ஒரு காலத்தில் இளையராஜா, அதன் பிறகு ஏ ஆர் ரகுமான், தேவா ஆகியோர் ரஜினியின் ஆஸ்தான இசையமைப்பாளர்களாக இருந்தனர். ஆனால் பேட்ட படத்திற்கு பிறகு அனிருத் தான் ரஜினியின் ஆஸ்தானம் இசையமைப்பாளராக இருக்கின்றார். பேட்ட, தர்பார், ஜெயிலர், வேட்டையன் எனும் ரஜினி மற்றும் அனிருத் காம்போ சிறப்பாக ஒர்க் அவுட் ஆகி வருகின்றது. மேலும் ரஜினி தற்போது நடித்து வரும் கூலி மற்றும் ஜெயிலர் டூ படங்களுக்கும் அனிருத் தான் இசையமைப்பாளராக இருக்கின்றார். இந்நிலையில் கூலி திரைப்படத்தில் இருந்து சமீபத்தில் பவர் ஹவுஸ் என்ற பாடல் வெளியாகி மாஸ் ஹிட்டடித்து வருகின்றது. அந்த பாடலை தற்போது அனிருத் ஒரு மேடையில் பாடி ரசிகர்களின் பாராட்டுகளை பெற்று வருகின்றார். அனிருத்துடன் இணைந்து அறிவும் இப்பாடலை பாடியிருக்கிறார். இவர்கள் இருவரும் பாடிய பவர் ஹவுஸ் பாடலால் அரங்கமே சம வைபில் காணப்பட்டது. அந்த வீடியோவை சன் பிக்சர்ஸ் வெளியிட்டிருக்கின்றது. அதற்கு அனிருத்தும் ரியாக்ட் செய்திருக்கின்றார். இந்நிலையில் ஒரு சில வாரங்களுக்கு முன்பு கூலி திரைப்படத்தின் கிளிம்ஸ் வீடியோ வெளியிடப்பட்டது. அந்த வீடியோ எந்த அளவிற்கு ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றதோ அதே அளவிற்கு அந்த கிளிம்ஸ் வீடியோவில் இடம்பெற்ற பவர் ஹவுஸ் பாடல் மிகப்பெரிய அளவில் ட்ரெண்டானது. அதன் பிறகு ரசிகர்களுக்காக அந்த பவர் ஹவுஸ் பாடல் வெர்ஷனை அனிருத் மற்றும் படக்குழுவினர் ஆடியோவாக ரிலீஸ் செய்தனர். அதன் பிறகு பவர் ஹவுஸ் பாடல் பலரது ரிங்டோனாக மாறியது. ஏற்கனவே கூலி திரைப்படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வரும் நிலையில் தற்போது இந்த பவர் ஹவுஸ் பாடலுக்கு பிறகு மேலும் படத்தின் மீதான ஹைப் உயர்ந்துள்ளது. இந்நிலையில் கூலி திரைப்படம் ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி வெளியாகின்றது. முன்பெல்லாம் ரஜினிக்கு ஆகஸ்ட் மாதம் செட் ஆகாது. ஆகஸ்ட் மாதம் வெளியான அவரின் சில படங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு போகவில்லை என்றெல்லாம் பேச்சுக்கள் இருந்தன. ஆனால் அந்த ராசியை எல்லாம் ஜெயிலர் படத்தின் மூலம் உடைத்தெறிந்தார் தலைவர். ஜெயிலர் திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தான் வெளியானது. மேலும் ரஜினியின் படங்களிலேயே அந்த அளவிற்கு எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு படமாக தான் ஜெயிலர் வெளியானது. ஆனால் படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதனைத் தொடர்ந்து ரஜினிக்கு ஆகஸ்ட் மாதம் ராசியான மாதமாக்கி விட்டதாக சிலர் கூறி வருகின்றனர். இத்தனைக்கும் அவரின் முதல் படமான அபூர்வ ராகங்கள் திரைப்படமே ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு சுதந்திர தினத்தை முன்னிட்டு தான் வெளியானது. இந்நிலையில் ரஜினிகாந்த் திரைத்துறைக்கு வந்து சரியாக ஐம்பது ஆண்டுகள் ஆகும் நிலையில் அதே சுதந்திர தினத்தை முன்னிட்டு அவரது நடிப்பில் உருவான கூலி திரைப்படமும் வெளியாகின்றது. ஆனால் ஒரு நாள் முன்னதாக ஆகஸ்ட் பதினான்காம் தேதி இப்படம் திரையில் வெளியாகின்றது. எனவே கூலி திரைப்படம் ரஜினிக்கும் அவரது ரசிகர்களுக்கும் மிகவும் ஸ்பெஷலான படமாக இருக்கும் என்பது மட்டும் உறுதி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.